உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
வணக்கம். பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் நற்பணி மன்றத்தின் பொதுச் செயலாளர் BSNL ஆர் ராஜாவாகிய இன்றும் எம்ஜிஆரின் எளிய தொண்டன். இன்று பத்திரிகையில் தேர்தல் ஆணையம் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்யப்படும் என்று பத்திரிகையில் வந்திருக்கின்றது. மே இரண்டாம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று அறிக்கை வந்துள்ளது. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கும் சைதை பகுதியில் தமிழக மக்களுக்கும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான கோடான கோடி உடன்பிறப்புகளுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் படித்த இளைஞர்களுக்கும் மாமேதைகளுக்கும் அன்பான என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற சைதை சட்டமன்ற தேர்தலில் பாரத ரத்னா டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நற்பணி மன்றத்தின் சார்பாக சுயேட்சை வேட்பாளராக என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் வரும் பனிரெண்டாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறேன். சைதை பகுதி மக்கள் அனைவரும் இந்த எம்ஜிஆர் எளிய தொண்டனுக்கு ஆதரவு தருமாறும், இன்று நாட்டில் நடக்கின்ற நடப்பு தமிழக மக்களுக்கும் சைதை பகுதி மக்களுக்கும் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இன்று அரசு விளம்பரம் என்ற பெயரில் தினந்தோறும் விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் ஆட்சியாளர்கள். நாளிதழ் பத்திரிகைகள் கிட்டத்தட்ட எட்டு பத்திரிகை, அதில் ஒரு நாளைக்கு ஒரு பத்திரிகையில் விளம்பரம் ஐந்து லட்சம், எட்டு பத்திரிகை நாற்பது லட்சம். அது மட்டுமல்லாமல் தொலைக்காட்சியில் பதினஞ்சு தொலைக்காட்சியில் இரண்டு நிமிடம் விளம்பரத்தை கொடுத்து ஒரு நாளைக்கு நூறுக்கு மேல் அதை பதினைந்து தொலைக்காட்சியில் காண்பிக்கப்படுகிறார்கள். ஒரு நாளைக்கு இரண்டு கோடி. இப்படி மக்கள் வரி கட்டுகின்ற பணத்தில் இவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக அவர்கள் வெற்றி நடை போடுகிறது தமிழகம் என்ற விளம்பரத்தை மக்கள் முன்னே சமர்ப்பிக்கின்றார்கள். இதனால் மக்களுடைய வரிப்பணம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடி செலவழிக்கப்படுகின்றது. இந்த பணத்தை அவர்கள் நிறுத்தி அதற்கென்று ஒரு இலாக்கா இருக்கின்றது, செய்தித்துறை, தூர்தர்ஷன், இவைகளில் அவர்களுடைய சாதனைகளை எடுத்துச் சொன்னால் மக்களுக்கு வரி பணம் வீணாகாமல் இருந்திருக்கும். ஆனால் இவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடியை விரயம் செய்வது மட்டுமல்லாமல் இன்று தமிழ்நாடு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் வரை கடனாக உள்ளது. ஒரு ஆண்டுக்கு வட்டி கடன் செலுத்துவது ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி செலுத்துகின்றார்கள். இவை அனைத்தும் மக்களுடைய அன்றாடம் கீழ்த்தட்டு மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் வரை உழைக்கின்ற வரி பணத்தை இவர்கள் ஆடம்பரம் என்ற பெயரில் செலவுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆட்சியாளருடைய கடமை வாக்குறுதிகள் மக்களுக்கு கொடுத்து விட்டால் அந்த வாக்குறுதிகள் ஐந்தாண்டு காலத்தில் அவர்கள் அந்த மக்களுக்கு பல நன்மைகள் செய்ய வேண்டும். அதை விடுத்து இவர்கள் தேர்தல் வருகின்ற கடைசி நேரத்தில் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி என்று சொல்லப்படுகிறார்கள். ஐந்தாண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் இவர்கள். அந்த விவசாயிக்கு என்ன தேவை, அவர்கள் நீராதாரம் எப்படி வர வேண்டும், அவர்களுக்கு உரம் எப்படியெல்லாம் மானிய முறையில் வழங்கப்பட வேண்டும், இவை அனைத்தும் அரசு சிந்திக்காமல் தேர்தலுக்கு வாக்குகள் வாங்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த அப்பாவி மக்களை தன் வசம் திருப்பி இவர்கள் ஓட்டு பெறுவதற்கு இப்படி ஒரு தவறான திட்டத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் மக்கள் வரி பணம்தான். விவசாயிகளுக்கு தேவையான நீர்களை நாம் சேமித்து கொடுத்தால் விவசாயிகள் மடிந்து போக மாட்டார்கள். விவசாயிகள் பயிரிட்டு அவர்கள் அறுவடை செய்கின்ற பொழுது அது விநியோக காலத்தில் அவர்களுக்கு தேவையான ஊதியம் கிடைப்பதில்லை, அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆனால் தேர்தல் வருகிறது என்று இவர்கள் விவசாய கடன் தள்ளுபடி செய்கிறார்கள். மிக வேடிக்கையாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்று கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை கொரோனாவில் உலக மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டார்கள். அப்பொழுது அந்த மக்களுக்கு அனைவரும் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஐந்தாயிரம் பத்தாயிரம் வழங்கியிருந்தால் அது நேர்மையான ஆட்சியாளர்கள் என்று சொல்லப்படலாம். அவர்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் வழங்கிவிட்டு தேர்தல் காலத்தில் இப்பொழுது இவர்கள் விவசாய கடன் தள்ளுபடி, இன்னும் என்னென்னோ தள்ளுபடி என்று அறிக்கை விடுவது மக்களை ஏமாற்றுவதாக தான் பொருளாகும். தயவு கூர்ந்து தமிழக மக்களும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது பற்று கொண்ட ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளும் எம்ஜிஆரின் அமைப்புகள் பல ஆயிரக்கணக்காக உள்ளது. இவை அனைவரும் சிந்திக்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக அன்றாடம் அவருடைய சிந்தனையில் எண்ணங்கள் உதயமாகியது. இப்பொழுது தேர்தல் காலம் வந்துவிட்டது. அதிகார பலம், படைபலம், பணபலம் இவை அனைத்தும் உள்ளவர்கள் பணத்தை கொடுத்து ஓட்டுகளை வாங்கலாம், மக்களை தன் வசம் திருப்பலாம் என்று நினைக்கின்றார்கள். தயவு கூர்ந்து தமிழக மக்களுக்கும் எம்ஜிஆர் தொண்டர்களுக்கும் அனைத்து பிரிவினருக்கும் என் பணிவான வேண்டுகோள், அந்த பணம் உங்களுடையது. நீங்கள் உழைத்த பணம், நீங்கள் வரி செலுத்துகின்ற பணம், அதை உங்களுக்கு நூறு இருநூறு கொடுத்துவிட்டு அவர்கள் ஆட்சிக்கு அதிகாரத்தில் வந்துவிட்டால் ஒரு ஆண்டுக்கு ஒரு நபர் மீது ஒரு லட்சம் என்ற பெயரில் ஐந்தாண்டுக்கு ஐந்து லட்சத்தை அவர்கள் சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். வருகின்ற காலம் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அவர் ஆகாயத்திலிருந்து குதித்து விடவில்லை. அவர் மக்களின் ஊழியன், மக்களின் சேவகன், மக்களின் தொண்டன். இதைதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கின்ற பொழுதும் சொன்னார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக ஆக்கப்பட்டவுடன் இந்த வார்த்தைகள் தான் சொன்னார். அவர் மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்கள் நலனுக்காக வாழ்ந்தார். இன்னும் மறைந்து மறையாமல் மங்காமல் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் நம் தங்க தலைவன் பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் நாம் நடப்போம் என்று சொல்லி இந்த எளியவன் எம்ஜிஆரின் தொண்டனாகிய BSNL ஆர் ராஜா சைதை பகுதி மக்களுக்கு இந்த தேர்தலில் வீதி வீதியாக வந்து உங்களை வாக்குகள் சேகரிப்பேன். நான் ஒரு எளிய குடும்பத்தை சார்ந்தவன், நெசவாளியின் மகன். நான் பிஎஸ்என் நிறுவனத்தில் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவன். ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். என் பணி மக்களுக்காக சிரம் தாழ்ந்து அவர்களுக்கு பணியாற்றுவேன். அவர்களுக்கு எந்த நேரத்திலும் ஓடோடி வந்து அவர் கஷ்ட நஷ்ட துக்கங்களில் அனைத்தும் நான் பங்கு கொண்டு இந்த சைதை தொகுதியை ஒரு மேம்பாடு தொகுதியாக நான் மாற்றுவேன் என்று கூறி உங்களை அன்புடன் இருகரம் கூப்பி இந்த எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜாவாகிய உங்களை அன்புடன் வணங்கி கேட்கிறேன். எனக்கு வாக்குகளை அள்ளி தாருங்கள். சுயேட்சை வேட்பாளர் என்று கருதாமல் உங்களின் ஒருவனாக, உங்களின் குடும்பத்தின் மகனாக, சகோதரனாக பாவித்து, நண்பனாக, தோழனாக என நினைத்து எனக்கு வாக்களியுங்கள். மீண்டும் உங்களை இருகரம் கூப்பி வணங்குகிறேன். வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம்.